யாரா அந்த பையன்? அட நான் தான் இந்த பையன். யாரா அந்த பையன்? அட நான் தான் இந்த பையன். மொத்தமே ஓடுதே பித்தனே தேடி வா. மொத்தமா மாலையா மொத்தமே சூடவா. எதற்கு தாங்காதையா? மீனாட்சி, மதுரை மீனாட்சி. வணக்கம் இளவரசன் அவர்களே, வாருங்கள். வணக்கம், இரவு வணக்கம். முதல் வணக்கம், வாருங்கள். முதல் லைக் போட்டு விட்டேன் ரூபி, வாங்க. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? டியூட்டில இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி ஒன்னும் சாப்பிடவில்லை. ஏன் ஏன் ஒன்னும் சாப்பிடவில்லை? எதற்கு? பசிக்கும்ல. ஏன் இன்னும் சாப்பிடல? மூஞ்சி காணும், காக்கா தூக்கிட்டு போயிட்டு. மதியம் புதினா சாதம். முகத்தை காணும், காக்கா தூக்கிட்டு போச்சு. முகத்துக்கு சரியில்லை, அதனாலதான் முகம் காட்டல. உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி முகத்துக்கு சரியில்லை. காஞ்சி போல போய் சேராது. தேவி ஸ்ரீதேவி. ஆ சரி ரூபி, அப்புறம் வருகிறேன். பாய். ஆ பாய். அப்பனா நீ சாப்பிட்டுட்டு இருக்கன்னு அர்த்தம். இல்ல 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 இல்ல, மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன். மேக்கப் நடந்துகிட்டு இருக்கே. நான் எதுவுமே திங்கல, வாய பாருங்க. ஆ ஊ இ எதுவுமே சாப்பிடல. மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன், மேக்கப். அதான் அதான். தேவி என் தேவி திருவாய் எனக்கொரு சொல்லி.